தியானிகளுக்கு ஓர் நற்செய்தி. பண்டைய காலத்து தியானமான நமது ஆனாபானசதி தியானத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதே நமது பிதாமகர் பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களின் கனவாக இருந்தது. அவரின் கனவை பூர்த்தி செய்யும் விதத்தில் பல்லாயிரக்கணக்கான தியான மையங்களும் ஆயிரக்கணக்கான தியான வகுப்புகளும் ஜூம் செஷன்களும் பல மாஸ்டர்களின் தியான வகுப்புகளும் நமது PMC வாயிலாக கடந்த 5 வருட காலமாக எங்களது தியானிகளான உங்களுக்கு சமர்ப்பித்து வருகிறோம். தற்பொழுது நமது PMC Tamil இந்த 5 வருட சாதனையை தொடர்ந்து 6வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது. இதன் சிறப்பு விழாவானது தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள தத்வலோகா வளாகத்தில் மார்ச் 10ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. இதில் சிறப்பம்சங்களாக காலையில் இசையுடன் கூடிய 3 மணி நேர கூட்டு தியானம், மூத்த பிரமிட் ஆசான்களின் சிறப்பு உரை, ஹீலர் பாஸ்கர் அவர்களின் சிறப்பு உரையாடல், இயக்குனர் கதிர் அவர்களின் தியான அனுபவங்கள், காலை மற்றும் மதியம் சாத்வீக உணவுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என அனைத்தும் நடைபெற உள்ளது. நமது PMC Tamil வெற்றிக்கு காரணமான நீங்கள் இந்த வெற்றி விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று பெரிதும் ஆசைப்படுகிறோம். இந்த கூட்டு தியானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு ஆசான்மார்களின் அறிவுரைகளையும் பெற்றுக்கொண்டு நம் வாழ்வில் ஞானத்தை நாம் பெறுவோம் வாருங்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க கீழே உள்ள படிவத்தை பூர்த்தி செய்யுங்கள்.